ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகாய் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை பார்க்கும்போது, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் நம்மளை பார்த்து இந்த நாளில் சொல்லுகிறார், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஆசீர்வாத குறைவுகளோடு, சோர்வுகளோடு, கவலைகளோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க வந்து உட்கார்ந்திருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகிறார், என் மகனே மகளே, இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாய் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில கூட இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. இந்த நாளில் இந்த வசனத்தை நீங்க விசுவாசிங்க, இதை பிடித்து கொள்ளுங்க, ஆண்டவரிடத்துல கேளுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம செபிக்கலாம். ஆண்டவரை, இந்த நாளில கூட நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளில நாங்கள் பார்த்த வேத வசனத்தின்படியா இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று நீங்க எங்களுக்கு வாக்கு கொடுக்கிறீங்க ஆண்டவரை. நீங்க வாக்கு கொடுக்கிறத நாங்க பிடித்து கொள்ளுகிறோம் அப்பா. நாங்கள் அதை நம்புகிறோம் ஆண்டவரை. அப்பா, உங்களுடைய சமூகத்துல நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரை. இதை வார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. என்னென்ன குறைவுகளோடு, சோர்வுகளோடு, பாரத்தோடு இருக்கிறார்களோ என்று நான் அறியேன் ஆண்டவரை. நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரை, அவர்களை பெருமைப்படுத்துவீராக அப்பா. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.